மறைந்த வன்னியர் சங்க தலைவர் குருவின் குடும்பத்தினர் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து வருகின்றனர். அதன் நேரலை காட்சிகள்.
வட்டிக்கு வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் வட்டிக்கு வாங்கி கொடுத்துட்டு எங்க இருந்து வட்டி கட்டுவேன்னு எங்க அண்ணா சொன்னாரு. அதனால அவங்களுக்கு இவங்களுக்கும் பேச்சுவார்த்தையே இல்லாம இருந்தாங்க 6 மாசம். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சாங்க, போயிட்டு வந்த மொழிய. அந்த சமயத்துல இவங்களுக்கு கூட தெரியாம உடம்பு சூழ்நிலை தாங்க முடியாம எங்க அண்ணனா போய் ஆபரேஷன் பண்ணிக்கிட்டாரு. யாரோ ஒருத்தங்களுக்கு கொடுத்தாங்க காசு, அப்ப 1 லட்சம் ரூபாய், அதை கட்டி ஆபரேஷன் பண்ணாரு. இங்கதான் பண்ணாரு.
இல்ல, இதுல நீங்க சொல்றீங்க
என்னங்க
மத்திய மந்திரியா இருந்தவர் அன்புமணி ராமதாஸ்
கேட்டாங்கங்க. ஒவ்வொருத்தர்ட்ட அவங்க வீட்டுல வந்து வாங்குவாங்க, 5 ரூபாய் கொடுத்தா.
உங்க கோரிக்கை என்ன? இப்ப என்ன எதிர்பார்க்கறீங்க? எலெக்ஷன்ல என்ன? ஒரு 2 நிமிஷம்
இந்த தேர்தல்ல
எங்க
எங்களுக்கு என்ன ஐயா
ஆ அம்மா பாட்டி ஆ இருங்க.
அம்மாட்ட எந்த உதவி வேணாம்னு சொல்லிடுமா? எந்த உதவி எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிடுங்க.
அம்மா பாட்டிக்கு காது கேட்காது. சொல்லுங்க.
சொல்லுங்க.
உங்க மகன் கடைசியா என்ன உங்ககிட்ட சொன்னாரு? இந்த கட்சியை பத்தியா மக்களை பத்தி என்ன சொன்னாரு? அதை பத்தி சொல்லுங்க.
கட்சியை பத்தியும் மக்கள் பத்தியும் அப்பா உங்கள்கிட்ட கடைசியா சொன்னது வார்த்தைகள் என்ன அப்படின்னு?
குரு அண்ணா
கட்சியை பற்றி என்ன? அவன் தான் நிகா இல்லாதே கிடந்தானே. நான் அவனை பார்த்தனா? என் பிள்ளைய நான் என்ன எங்கே பார்த்தேன்? ஒரு மாதம் 2 மாதம் ஆஸ்பத்திரியில் கிடந்தான். அவன் செத்தது தான் எனக்கு. என் பிள்ளைய கொண்டு விட்டாங்க. 1 கோடி ரூபா செலவாகும் சிங்கப்பூர் போனான்னு சொன்னாங்க.
இதுல
வைத்தியம் பண்ண மாட்டேன்ட்டாங்க. என் பிள்ளைக்கு வைத்தியம் பண்ணியிருந்தா ஒரு ஆளு காப்பாற்றிருக்கலாம். ரொம்ப நாளைக்கு இல்லைனாலும் ஒரு 2 வருஷம் இருந்திருப்போம். திட்டம் போட்டு என் பிள்ளைய கொண்டு என்னை விட்டு பிரிச்சுட்டாங்க. இந்த மாதிரி நான் என்ன, என் பொண்ணு எனக்கு ஒரு ஆதரவாக இருக்கிறதையும் இருக்கக்கூடாதுன்னு விரட்டுறாங்க. என்ன அடிக்கிறாங்க.
நீங்க ராமதாஸ் அவர்கள்ட்ட பேசுனீங்களா இந்த மாதிரி அவர் இறந்த அப்புறம்?
இது வரைக்கும் பாட்டிய வந்து அவங்க பாமக தலைமையில இருந்து யாருமே வந்து பார்க்கல.
என்ன பார்த்ததில்லை. என் புள்ள செத்து கிடக்கையில் ஓடி கத்துற, ஐயா என் புள்ள போயிட்டானே நான் என்ன பண்ணணும்? ஒரு ஆறுதல் வார்த்தைக்குள்ள ஒருத்தர் என்கிட்ட பேசல, சொல்லல. இன்னைய வரைக்கும் அவங்க என்னை பார்க்கவும் இல்லை, நான் பேசவும் இல்லை என்கிட்ட. அவங்க
அப்பாவுக்கு சிங்கப்பூர் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் ஆபரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்பா வந்து மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஐயோ தொலைச்சிருப்பான். நீங்க பணம் வச்சிருக்கியான்னு என் பையனை கேட்டாங்களாம். வந்து வீட்டுல உட்காந்துருவான். என்னப்பா உனக்கு உடம்பு சரியா இல்லை அப்படின்னு கேட்டேன்.
உங்களுடைய கோரிக்கை என்ன? பாதுகாப்பு இருக்கிறீங்க நாடாளுமன்ற தேர்தல்.
கேட்டதுக்கு பெத்த
ம்
உங்களுடைய குறைகள் கோரிக்கைகள் அப்படியே பாதுகாப்பு.
வளர்க்க தெரியாத ஊர்ல விட்டுட்ட இந்த மாதிரி வந்து என்ன கேட்கறது?
எங்களோட கோரிக்கை வந்துங்க, எங்களுக்கு பாதுகாப்பு.
ம்
ஐயா
ரெண்டு நிமிஷம் சொல்லுங்க.
என்ன நீங்க
ஆபத்து? என் பொண்ணை வரக்கூடாதுன்னு அஷ்டகாசம் பண்றாங்க, மிரட்டுறாங்க.
இது வரைக்கும் இந்த பாமக தலைமையை நம்பி இந்த சமுதாயமும் காடுவெட்டி குரு அவர்கள் குடும்பம் நாங்களும் ரொம்ப மோசம் போயிட்டோம். இனி இந்த சமுதாயம் வந்து இவங்களை பொறுத்துக்கிட்டோ இல்லை இது எதிர்பார்த்து இல்லை, இவங்களுக்குள்ள அங்கீகாரமும் போயிடுச்சு, எல்லாத்தையும் இழந்துட்டாங்க இவங்க. இப்போ 90% இவங்க ஒன்றும் இல்லை, மீதி இருக்கிற 10% இந்த சமுதாயம் வந்து அவங்களுக்கு அவங்களோட இதை காட்டிடும். எங்களோட கோரிக்கை என்னன்னா, எங்க குடும்பம் இந்த 25 குடும்பம் இந்த மாதிரி யாரும் வந்து நாளைக்கு கஷ்டப்பட்டுறக்கூடாது, இந்த 2.5 கோடி மக்களும் வந்து கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு அவங்களை எதிர்த்து வன்னியர் நலனுக்காக இந்த சமுதாய நலனுக்காக அப்படின்னு மட்டும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு மெயின் கோரிக்கை வந்து வன்னியர் பொது நல வாரியம் கொண்டு வரணும். அது வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து அனைத்து அறக்கட்டளை சொத்துக்களையும் அதில் வந்து கீழே எடுத்துட்டு வரணும். இன்னொன்று, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வந்து சரியான முறையில் அவங்களுக்கு போய் சேரணும். அவங்க இந்த 25 தியாகிகளுக்கும் பென்ஷன் இருக்கு, அப்படி பென்ஷன் வந்து 3000 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஏன் அவங்க 10,000 ரூபாய் ஆக்க முடியாது? இல்லை அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி தரணும். அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, அவங்க குடும்பத்துக்கு வாழ்வாதாரத்தை உண்டாக்குனா அவங்க ஏன் மாசம் மாசம் உங்கள்கிட்ட வந்து நிற்கணும்? அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உண்டாக்கி நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையை இது பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி தரணும். இது எதுவுமே அவங்க செய்யல. இந்த வன்னியர் இந்த கல்வி கோயில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கல்வி கோயில் வந்து இன்னைக்கு சரஸ்வதி பொறியியல் கல்லூரியா மாத்தப்பட்டுருச்சு. இதுல வந்து காசு வாங்கிட்டே எல்லாருக்கும் சீட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க சொன்ன வார்த்தையை ஏன் காப்பாத்தல? அன்னைக்கு என்னோட பையன் என்னோட வாரிசு முத கொண்டு யாருமே வந்து அரசியல்ல சேர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ராமதாஸ் சொன்னதுல இருந்து இன்னைய வரைக்கும் இந்த பாமக கூட்டணி போனதுல இருந்து அவங்க சொன்ன ஒரு வார்த்தையை கூட காப்பாத்தல. இதுக்கு வந்து ஏகப்பட்ட எக்ஸாம்பிள் இருக்கு, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நாங்க எங்க சமுதாய நலனுக்காக பாடுபடுறோம், எங்க சமுதாயத்தை முன்னேறணும் அப்படின்றதுக்காக நாங்க இது பண்ணி இயக்கம் ஆரம்பிச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களோட கோரிக்கைகள் நிபந்தனைகளை வந்து யார் மதிக்கிறாங்களோ, யார் வந்து எங்களை ஆதரவு கேட்கறாங்களோ அவங்களுக்கு நாங்க கண்டிப்பா ஆதரவு கொடுப்போம்.
இயக்கத்துக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
மாவீரன் ஜெயகுரு வன்னியர் சங்கம்.
மாவீரன்
ஜெயகுரு வன்னியர் சங்கம்.
இது வன்னியர் சங்கத்துல இருந்து ஏன் பிரிவு வந்துச்சு? இப்போ உங்களுக்கு ஆதரவா யாரும் இல்லைங்கிறனால பிரிவு பண்ணிட்டீங்களோ?
எங்களுக்கு ஆதரவா யாரும் இல்லைன்னு இல்லை, இந்த வன்னியருக்காக எந்த நல்லது நடக்கல.
வன்னியர்களுக்கே ஆதரவு இல்லை.
என் பிள்ளைக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. அப்படி ஆபத்து வந்தா அவங்களால தான், ஐயா விட்டால தான்.
இயற்கை மரணத்துக்கு எதிராக வழக்கு போடுவீங்கன்னு சொன்னீங்க, அது எப்போ போட போறீங்க?
என் பொண்ணை வரக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் பண்றாங்க. என் பொண்ணு
அதுக்கு இன்னொரு சூழ்நிலை
அதை கூடிய
எனக்கு ஆதரவா
வரும்போது
சீக்கிரம் அது வழக்கு போடும்போது நாங்க உங்களுக்கு அறிவிப்போம்.
இருக்கா, அவ வரக்கூடாது, எதுக்கு இங்க வர்ற, அந்த ரொம்ப அட்டகாசம் பண்றாங்க.
அதை நாங்க எல்லாரும் முன்னாடியும் செஞ்சுட்டு நாங்க அதை வழக்கு போடுறோம்.
பணத்தை கொடுத்து அந்த ஊர்ல உள்ளவங்களை எங்களை அடிக்கிறதும் மிரட்டுறதும் எங்களுக்கு பெரிய அட்டகாசம் பண்றாங்க. என்னம்மா உயிர் வாழ்றதுன்னே தெரியல.
இல்ல பாமக வந்து நாங்க ஏன் எதுக்குறோம், அவங்களுக்கு எங்களை எதுக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு அதுல அவங்க என்ன ஆதாயம் இது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது எங்க பாட்டியை வந்து அடிச்சாங்க, அப்ப யாரும் வந்து கேட்கல. இன்னைக்கு கோயில் காசு வந்து கேக்குறாங்க.
கையை சத்தியமாக தூக்க முடியாது எனக்கு அடிச்சது.
திருமாவளவன் திமுக அதிமுக திட்ட சொன்னதே பாமக தான் சொன்னாங்க.
ஆமா, இல்ல இப்போ வந்து மத்த அனைத்து சமுதாயத்தையும் வந்து திட்ட தப்பா வந்து பேசுறாங்க.
என்ன கொஞ்சம் எலாபரேட் பண்ணுங்க அது.
எங்க அப்பா வந்து பேசியிருக்காங்கன்னா அதுல சில வார்த்தைகள் வந்து அவங்களா பேசினதை தவிர மத்த எல்லாமே மத்தவங்கள்ட்ட விரோதியாக்கி விட்டது பாமக தலைமை தான். இதை வந்து நீங்க பார்த்தாலே தெரிஞ்சிருமே. ஒருத்தவங்களை பேச சொல்றாங்க, அன்னைக்கு நைட்டு அவங்களோட பர்த்டே பார்ட்டியில வந்து ஃபங்க்ஷன் கலந்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ ஒரு புள்ள மூத்த புள்ளைன்னு சொல்லும் போது மூத்த புள்ளைய வந்து அழிச்சு ரெண்டாவது புள்ளைய வளர்க்கணுமா?
பாமகவோட சாதி அரசியலுக்கு வந்து காடுவெட்டி குருவை யூஸ் பண்ணிக்கிச்சா?
கண்டிப்பா அவங்கள ஒரு கருவியா தான் பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்படி இருக்க இது அவங்க வந்து மத்தவங்களை பேச சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் வந்து அன்னைக்கு நைட்டு அவங்களோட பர்த்டே பார்ட்டி ஃபங்க்ஷன்ஸ் இல்ல பர்த்டேக்கு வந்து பொக்கே கொடுத்து அனுப்புறாங்க அந்த கட்சிக்காரங்கள்ட்ட.
யார் பர்த்டேக்கு
அதை நான் வந்து வெளிப்படையா சொல்ல விரும்பல.
சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிளியரா இருக்கும்.
சொல்ல வேண்டியதானே, வந்தாச்சு, வெளியில வந்தாச்சு, நீங்க
திருமாவளவன்.
இல்ல அது மத்த கட்சிகளை வந்து நாங்க எதுவுமே பேசல.
மறைக்கிறீங்க. உங்க நன்மைக்கு தான் தம்பி இதெல்லாமே, எதையும் மறைக்காதீங்க. வெளியில வந்தாச்சு, அவ்வளவுதான்.
திருமாவளவன் அவர்களை வந்து பேசியிருக்காங்க.
அது என்ன, அப்புறம் என்ன,
ஒரு தலித் மக்கள் தான் வந்து நாட்டை ஆளணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க.
அவ்வளவுதான்.
அப்பா வந்து பேசி மத்தவங்க வந்து அப்பாவும் வந்து என்ன சொன்னாங்க, திருமாவளவன் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லும் போதும் அன்புமணி அவர்கள் இதே சால்வை போட்டு ஐயாவும் கைப்பிடிச்சு திருமாவளவன் தான் வந்து நாட்டை ஆழ்வாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆனா எங்க அண்ணனை எதிரி ஆக்குறாங்க. சுத்தி எங்க அண்ணனை எதிரி ஆக்கிட்டு இவங்க அது மாதிரி சுத்தி சூழ்நிலை கைதியா ஆக்கிட்டாங்க எங்க அண்ணனை.